நமக்கு நிதி ஒதுக்கீடு ரொம்ப கம்மி தமிழ் மொழிக்கு கம்மி தான் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு கம்மி தான் எதுவுமே அங்கீகரிக்கப்படவில்லை நீட் தேர்வு என்று அதிக மருத்துவக் கல்லூரி உள்ளது தமிழ்நாடு தான் இன்னைக்கு பேருக்கு ஒரு டாக்டர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க ஆனா மத்த இடத்துல ஆயிரம் பேருக்கு ஒரு டாக்டர் கூட கிடையாது பார்த்தா வைடா நீட் தேர்வை எல்லாரும் எல்லா இடம் படிக்கட்டும் எல்லா மக்களும் தமிழ்நாட்டில் போய் படிங்க அந்த மக்களுடைய நம்முடைய கல்வியை முடக்கக்கூடிய அளவில் குறிப்பாக கிராமப்புற மக்களுடைய அந்த கல்வி வாய்ப்பே மறுக்கக்கூடிய நிலைமையில நீட்டு தேர்வு எவ்வளவோ போராடி பார்த்தாச்சு அசையவே இல்லை ஜிஎஸ்டி எடுத்துக்கோங்க நம்ம எல்லாம் ஜிஎஸ்டி குறைக்கணும் குறைக்கணும்னு சொல்லிட்டே இருக்கோம் நம்முடைய முதலமைச்சர் இருந்து எல்லாரும் சொன்னோம் அப்ப அந்த நிர்மலா சீதாராமன் அம்மையார் என்ன சொன்னாங்க அது ஜிஎஸ்டி கவுன்சில் முடிவு பண்றது அதுல எல்லா தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களுடைய அமைச்சர்கள் அதுல உறுப்பினர் எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது ஒன்றிய அரசுக்குன்னு சொன்னாங்க இன்றைக்கி என்ன நீங்கள் பேத்திக்கிறீங்க பத்து நாளாக டெய்லி திரையில் வந்து வந்து ஜிஎஸ்டியை குறைச்சிட்டோம் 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 தீபாவளி பரிசு பரிசுன்றாங்க எனக்கு ஒரு பயம் கூட இருக்குது கிள்ளி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் அஞ்சு பைசா பத்து பைசா குறைச்சுமோ என்னவோ தெரியலே இவ்வளோ பில்டப் கொடுக்கா நல்லது மக்கள் பலம் தரட்டும் ஆனால் இவ்வளவு நாளும் எட்டு வருஷமா நீங்கள் வரின்ற முறையில் எங்கள் மக்களை சொரணுது நீங்கள் தானே எட்டு வருஷமாக ஜிஎஸ்டின்னு போட்டு அது ஜிஎஸ்டி யாருக்கு போகுது மக்களுடைய விலை பொருள் நம்ம வாங்குற சோப்பு சீப்பு கண்ணாடி எல்லாத்துலேயும் ஜிஎஸ்டி போட்டிங்க சரி இன்னைக்கே அது வந்து மரிய தேர்தல் நாலு மாநிலத்தில் வருது அஞ்சு மாநிலத்தில் வருதுனதும் இன்னைக்கு மோடி ஆட்சி என்ன பண்ணுது ஜிஎஸ்டியை குறைக்குது சரி ஜிஎஸ்டி குறைக்கிறீங்களே ஏன் சுங்கவரி போடுறீங்க டோல்கேட்டில் ஏன் கட்டணத்தை வைத்துனீங்க டோல்கேட் கட்டணம் வைத்துனா என்ன ஆகும் லாரி வாடகை கூடும் லாரி வாடகை கூடுனா என்ன ஆகும் நம்ம பொருள் தானே விளை வைப்போம் அதே பால்லையும் டீலையும் அரிசியிலே தான் விளைய வைப்போம் அப்ப இங்க ஒண்ணு குறைச்சிட்டு அங்க ஒண்ணு கூட்டுறீங்க தங்க வேலை என்ன வேலை போதும் பாருங்க அதை குறைக்கிறதுக்கு ஒன்றிய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கணும் இவ்வாறு நம்முடைய அவருடைய திட்டங்களும் சட்டங்களும் பெரிய கோடீஸ்வரர்களுக்கும் பண முதலீடுகளுக்குமான திட்டம் தான் ஒன்றிய அரசினுடைய திட்டம் இப்ப தேர்தல் வருதுன்னதும் கொஞ்சம் நாடாக ஆடுறாங்க என்னவோ நம்ம பார்த்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்கு நான் வந்து துணை ஜனாதிபதி கொடுத்திருக்கேன் எங்களுக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும் நாங்கள் ரொம்ப தமிழ் பிடிச்சி நாங்கள் தமிழ் கற்றுக்கிட்டு இருக்கோம் என்னெல்லாமோ சொல்கிறாங்க திருக்குறள் சொல்கிறத கேட்டால் நமக்கு நம்ம தற்கொலை பண்ணிடுவோம் அவங்க சொல்கிறத கேட்டால் சரி என்னன்னாலும் பண்ணிட்டு போங்க எத்தனை நாளும் வாங்க நீங்கள் என்ன படையிடுங்க ஆனால் நிச்சயமாக இந்த மண் தந்தை பெரியாரால் பண்படுத்தப்பட்ட மண் பேரறிஞர் அண்ணாவால் முத்தமிழஞ்ச கலைஞரால் சீரமைக்கப்பட்ட மண் நிச்சயமாக நாங்கள் தமிழராக ஒன்றிணைவோம் அதுதான் ஓரணியில் தமிழ்நாடு என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன் அதே போல பெரிய பெரிய மிட்டா கல் கடனை ரத்து பண்ணியிருக்காங்க இதே பாஜக அரசு ஆனால் நமக்கு கல்வி கடனை ரத்து பண்ணலை கல்வி கடனுக்கு என்ன செஞ்சாங்க தெரியுமா அதுக்கு ஒரு ஏஜென்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி நீ போய் வற்புறுத்தி கல்வி கடனை நீ கலெக்ட் பண்ணணும்னு சொல்லி டெண்டர் விட்டு தான் அந்த மோடி ஆச்சு ஆனால் அவங்க நீங்கள் வந்து வாக்குறுதி நிறைவேற்றிங்களான்னு கேட்குங்க கல்வி கடனை மிட்டாமுனாருக்கெல்லாம் லட்சம் கோடி ரூபா தள்ளுபடி பண்ணிருக்கேன் கல்வி கடனை தள்ளுபடி பண்ண வேண்டியதானே எல்லாம் ஏழை எளிய மக்கள் ஆனால் பண்ணவே இல்லை ஆனால் நீ போய் கடனை கலெக்ட் பண்ணு சொல்லிட்டு ஒருத்தனுக்கு டெண்டர் கொடுத்து வச்சிருக்குது இந்த மோடி ஆட்சி இவ்வாறு நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம் ஆனால் நம்முடைய முத முத்தமிழர் கலைஞருடைய ஆட்சியே நல்லாட்சியே நம்முடைய தளபதியார் அவர்கள் ஆட்சி நடத்தி வருகிறார்கள் இன்னைக்கு வந்து தனிநபர் வருமானம் வைந்திருக்கு பொருளாதார வளர்ச்சி வைந்திருக்கு தொழில் வளர்ச்சி ஏற்பட்டிருக்குது நம்முடைய அதாவது பெண்கள் அதிகம் உழைக்கும் மாநிலம் நம்ம தான் ஏற்றுமதியில் நம்ம தான் அதிகம் மோட்டார் வாகன உற்பத்தியில் நம்ம தான் அதிகம் மின் அந்த உற்பத்தி இருக்குதுல்ல சோலார் மின்சார உற்பத்தியில் நம்ம தான் அதிகம் இருக்கிறோம் எல்லா தனிநபர் வருமானம் உயர்ந்திருக்குது வறுமை கோட்டு பட்டியலுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்குது பட்டினி என்பது நம்முடைய தமிழ்நாட்டில் இல்லாத நிலையில் இருக்குது இன்றைக்கி வீட்டுக்கு வீடு வயசானவங்களுக்கு ரேஷன் பொருள் கொடுக்குறாருங்க அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்களுக்குலாம் மாதம் ரெண்டாயிரவா கொடுத்து நானே பார்த்துக்குறேன் உன்னை படிக்க வைக்க உனிய உன்னுடைய வாழ்வாதாரத்தை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு உதவி கொடுக்கறாரு அவங்களுக்கு எல்லாம் ஓட்டு இருக்கா இல்லையே ஆனாலும் அவன் தமிழ் சமுதாயம் நம்ம ஊர் நம்மள ஒரு பிள்ளை நம்ம தம்பி நம்மளுடைய பிள்ளை அவனை நம்ம பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையும் பையனையும் இன்னைக்கு தலைவர் பாதுகாக்கிறார் இவ்வாறு ஒவ்வொரு திட்டம் மகளிர் உரிமை தொகை எத்தனையோ பேர் கொடுக்குறாங்க புதுமைப்பெண் திட்டம் கொடுக்குறோம் பாலுக்கு மூன்று ரூபா விலை குறைச்சிருக்கும் ஏற்கனவே டீசல் விலையை குறைச்சோம் நம்ம ஏற்கனவே கொரோனாவுக்காக நம்ம ஆட்சி வந்தது எல்லாத்துக்கும் ரேஷன் கார்டுக்கு நாலு ரூபா நாலாயிரம் ரூபா கொடுத்தோம் எடப்பாடி கொரோனால என்ன பண்ணாரு வீட்டில் இரு வீட்டுல இருந்தாரா பூட்டிக்கோ உட்காந்து வேலைக்கு போகாத கடையை துறக்காத முத்தம் வீட்டில் இரு இருடிக்கோ மூடிக்கோன்னாரு மோடி என்ன சொன்னாரு கைத்தட்டு கைத்தட்டு போயிரும் விளக்கு போய் போயிடும் எல்லாரும் கோகோ கொரோனான்னு அடித்தாங்க முட்டாத்தனமான செயல்கள்லாம் சொன்னாங்க ஆனா நம்ம தலைவர் வந்து என்ன செஞ்சாரு கடையை தொடங்க ஃபேக்ட்ரியை தொடங்க விவசாயம் நடக்கட்டும் உப்புளம் தொடரங்க எல்லாம் நடக்கட்டும் எல்லாம் திறந்து போங்க நான் நாலாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வேகமாக நம்முடைய தமிழ்நாடு இயங்க ஆரம்பிச்சது மக்களுடைய படப்பழக்கம் வந்தது பொருளாதார வளர்ச்சி வந்தது எல்லாரும் இன்னைக்கு கொரோனாவில் இருந்து ஏற்பட்ட லாஸில் மீட்டு வந்துட்டோம் அடுத்து வெள்ளம் எவ்வளோ லாஸு எல்லாத்துக்கும் தூத்துக்குடியில் அத்துணை பேருக்கும் லாஸ் தான் வீட்டில் மோட்டார் போச்சு ஸ்கூட்ரு போச்சு கிரைண்ட்ரு போச்சு ஃப்ரிட்ஜு போச்சு இன்னைக்கு நம்ம கடுமையான உழைப்பில் எல்லாமே மீண்டு வந்திருக்கோம் நம்முடைய முதலமைச்சர் அன்னைக்கு காடுக்கு ரூபாய் ஐயாயிரம் ரூபா நம்ம உப்பள தொழிலாளர் கொடுத்தார் மற்றவங்களுக்கு ஆறாயிரம் ரூபா கொடுத்தார் காடுக்கு ஆறாயிரம் ரூபாய் உப்பள தொழிலாளருக்கு டபுள் மடங்கு அவங்க எல்லாம் கொடுத்து நம்மளை மீண்டு வந்த இந்த அளவுக்கு நம்முடைய ஆட்சி நல்லாட்சி புரிந்து வருகிறார் தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்துருக்குது அதனால அவங்க என்ன செய்யன்னு தெரியாமல் நம்முடைய பாஜக அரசு இல்லாத பொருளான்னு சொல்லிட்டு இருக்குது ஆனால் நிச்சயமாக குட்டையை குழப்பி மீனை பிடிக்கலாம் ஜாதையின் பேராலும் மதத்தின் பேராலும் சண்டையை மூட்டி நம்ம பிழை பிளவு உண்டாக்கணும் நமக்கு திராவிட கழக கூட்டணியுடைய வாக்கு வங்கியை கலைக்கணுன்றதுக்காக திட்டமிடுறாக அது ஒரு நாள் நடக்காது என்பதை நான் உறுதியோடு இங்கே கூறிக்கொள்ள விரும்புகிறேன் அது போல எடப்பாடி பழனிசாமி உள்துறை மந்திரி ஆமையா உள்துறை மந்திரி பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதானே அமித்ஷா அவர்களே மூஞ்ச மூடிக்கிட்டு போறாரு ஏன் அது ஒண்ணு அவமானம் இல்லையே அமித்ஷாவை சந்திக்கிறது அவமானமா அன்னைக்கு மூணுதான் போனாரு தாண்டி தாண்டி இன்னைக்கு பார்த்தி நம்ம ஓத்தரவு கறட்சி போட்டு நான் மூஞ்சி தான் தொடிச்சேன்றாரு எதனால அப்படி போறாருன்னு தெரியல ஏன்னா அவர் வந்து அதிமுக அடகு வச்சுட்டார் சொல்லிட்டாருல இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு என்னையோ முதலமைச்சர் ஆக்கினது பாஜக தான் சொல்லிட்டாரு ஆகவே ஏற்கனவே நீங்க அடகு வச்சுதான் உதய மின் திட்டம் எல்லாருக்கும் எல்லாம் ரேஷன் பொருள் அனைவருக்கும் எல்லாம் ரேஷன் கொடுக்கணும் ஒரே நாடு ஒரே ரேஷன் எல்லா திட்டத்தையும் கையெழுத்து போட்டது இந்த எடப்பாடி தான் இன்னைக்கு வந்து எல்லா பிரச்சனையும் நம்ம சந்திச்சுட்டு இருக்கிறோம் அதே போல இன்னைக்கும் அவரு அடகு வச்சுட்டாரு ஆகவே நம்ம இந்த முறை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல் நம்ம தமிழ்நாட்டை காப்பாற்றிட வேண்டும் திராவிட அந்த கொள்கை எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் எல்லா பகுதியும் முன்னேறணும் எல்லா மக்களும் நம்ம சமம் அப்படின்ற அந்த கொள்கையை நாம் காப்பாற்றியாக வேண்டும் நம்முடைய மக்களை காப்பாற்றியாக வேண்டுமானால் நம்முடைய இணை இனப்பகவ நம்ம தமிழ் யார் எதிரானவர்கள் என்பதை நாம் கண்டறிந்து கொள்ள வேண்டும் அதுபோல நம்முடைய அதுக்கு சதி செய்கிற சதிகாரங்களை நாம் கண்டறிந்து மக்களிடம் அடையாளம் காட்டி வீடு வீடாக வாக்குகள் சேகரித்து நம்முடைய முதலமைச்சர் தளபதியாரை மீண்டும் அரியணையில் ஏற வைப்போம் குறிப்பாக விளாத்திக்குளம் அண்ட் கோவில்பட்டி மூணு தொகுதி நாம் வெற்றி பெற்று முதலமைச்சர் காலடியில் நாம் சமர்ப்பிப்போம் அதற்கு நாம் அனைவர் ஒன்றிணைந்து பணிபுரிவோம் ஓரணியில் பணிபுரிவோம் தமிழ்நாட்டை காத்திட நம்முடைய தளபதியாரை ஆட்சி கட்டிலே அமர வைப்போம் என்று கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்